கொடுக்க முடியாது.
எடுங்க, ஆஃபீஸ்க்கு வந்து நீங்கள் கேமரா எடுக்கிறீங்க, எடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்பவே கூட இப்பவே கூட வர சொல்லுங்க சார். சரி, இப்பவே வர சொல்லுங்க, இப்பவே வர சொல்லுங்க. பக்கத்துல இருங்க.
தாக்கல் பண்ணால் ரிட்டர்ன் பண்ணி தரேன்னு நான் என்ன சொல்றேன், இப்பவுமே தாக்கல் பண்ணிக்கிங்க, ரிட்டர்ன் வாங்கிட்டு போறீங்களா?
எடுத்துட்டு போயிருங்க நீங்க. இல்ல, நான் சொன்னதுக்கு அப்புறமே ஒரு 2 மணி நேரத்துல எத்தனை பத்திரத்தை நீங்க உள்ள வாங்கி மேல டேபிள் அடுக்குறீங்க? அப்ப ஏன் பத்திரத்துல அது என்ன தவறு இருக்குன்னு சொல்ல வேண்டியதுதானே?
அப்படி வரீங்க, நான் தான் உங்களுக்கு ரிட்டர்ன் போட தரேன், அப்படியே வாங்கிட்டு போய் டாக்குமெண்ட் நீங்கள் எடுத்துட்டு போயிட்டீங்கல்ல,
ரிட்டர்ன் எதுக்கு சார்? நான் இவ்வளவு வேறையும் கூட்டிட்டு வந்து
அவர் டாக்குமெண்ட்டை படிச்சு பார்த்துட்டு
டாக்குமெண்ட்டை நீங்கள் எடுத்துட்டு போயிட்டீங்க.
இல்ல, படிக்கவே இல்லை,
படிக்கவே இல்லை.
முதல்ல இல்லையோ நான் உங்களுக்கு ரிட்டர்னாகவே தரேன்னு சொல்றேன்.
படிக்கவே இல்லை.
இல்ல, உங்களுக்கு அடிப்படையான புரிதல் இல்லாம நீங்க வந்து பதிவை மறுக்கிறது நீங்க பாக்குற தொழிலுக்கு எதிரானது.
நான் சார், அதாவது ஆனால் உங்களுக்கு பதிவை நான் என்ன சொல்றேன், என் முன்னால் 20 டாக்குமெண்ட் இருக்கும்போது உங்களுக்கு விவரம் சொல்றதுக்கு எனக்கு டைம் இருக்காதுன்னு சொல்கிறேன்.
டைம் இல்லை.
அத்தனை வயசானவர்கள் இருக்கும்போது நீங்கள் வந்து எனக்கு விவரத்தை சொல்லிட்டு தான் இது பண்ணணும்னு சொன்னீங்கன்னா அப்புறம் அவங்களும் நம்ம என்ன பண்ணுறது?
அப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னா, நீங்க வந்து முடியாதுன்னு சொன்னா நாங்க வாங்கிட்டு போயிடணும்னு கேள்வி கேட்க கூடாதுன்னு சொல்றீங்க.
ஒரு உயிர் எதிர்பார்த்து இருக்கிறாரு, முடியாதுன்னு சொல்லலை, நான் கேள்வி கேட்கக்கூடாதுன்னு சொல்லலை, நான் உங்களுக்கு எழுதியே தரேன்னு சொல்கிறேன். இதுக்கு மேலே வேற என்ன உங்களுக்கு என்ன வேணும்?
அது எதன் அடிப்படையில் எழுதி தருவீங்கன்னு சொல்ல மாட்டீங்களா நீங்க?
உங்களுக்கு அதைத்தான் நான் உங்களுக்கு சொல்லி தானே எழுதி தர போகிறேன்.
இது ஆக்சுவலாக விவசாய நிலம் தான், எங்களோட மொத்த குடும்பத்துக்கு உண்டான நிலம். அதை பாகப்பிரிவினை பண்ணி அவரவர் பயன்படுத்தி இருந்த வயல் வரப்போ வந்து நாங்கள் வந்து அப்படி இப்படி தனித்தனியாக பிரித்து எல்லோரும் சேர்ந்து பத்திரப்பதிவு பண்ணிக்கிறதுக்காக ரெடி பண்ணியிருந்த டாக்குமெண்ட்டு காலையில் 10 to 11 token வச்சுருந்தோம். டோக்கன் டைம்லேயே நாங்கள் டிராஃப்டெல்லாம் கொண்டாந்து கொடுக்கும்போது சப்ரிஜிஸ்ட்ரார் வந்து அதை வாங்க மறுக்கிறதுக்கு ஒரு காரணமே இல்லாத காரணத்தை சொன்னாங்க. காரணம் என்னென்னா, ஈஸியில் வந்து எனக்கு டில் டேட் வரைக்கும் உள்ளுக்குள்ளே ஆன்லைன் ஈஸி வேணும்னாங்க. நாங்கள் ஆனால் வந்து ஒரு மாதத்துக்கு முன்னால் வரைக்கும் உள்ளது ஒரு ஈஸியாக வச்சுருந்தோம், 25 வருஷத்துக்கு உண்டான ஈஸி. அது போக இருக்கிற பேலன்ஸ் டேட்டை நீங்களே பார்த்துக்கலாமா சார்னு கேட்டாலும் அவர் அதெல்லாம் இல்லை, நீங்கள் வந்து இன்னைய தேதி வரைக்கும் எனக்கு தந்தீங்கன்னா நான் பதிகிறேன், இல்லைனா பதியலை அப்படிங்கிற மாதிரி காரணத்தை சொல்லி எங்கிட்ட டாக்குமெண்ட்டை வாங்க மறுக்கிறாரு. இப்படி இருந்ததுன்னா பத்திரப்பதிவுத்துறை.
நான் செந்தில்குமார், ஊர் அருணாசலம்பட்டி. பெங்களூர்லேருந்து ஒரு பத்திரப்பதிவுக்காண்டி வந்திருந்தோம். எங்கள் ஃபேமிலிக்குள்ளே ஒரு பாகப்பிரிவினை பத்திரம். அது வந்து விவசாய இடம் ஆல்ரெடி. ஸோ அதை வந்து பொதுவாக வச்சுருந்தோம். அதை வந்து பாகப்பிரிவினை பண்ணி ஒவ்வொருத்தரும் தனியாக வச்சுக்கலாம்னு நினச்சோம். அதுக்கு இன்றைக்கி எல்லாம் ஏற்பாடு பண்ணி வச்சுட்டு இன்றைக்கி வாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. வந்தோம். வந்துட்டு இன்றைக்கி ஈவினிங்கே ரிட்டன் டிக்கெட் புக் பண்ணியிருக்கோம். காலையில் மத்தியானம் வரைக்கும் பார்க்கலாம், ஈஸி இல்லை அப்படின்னு சொல்லி மத்தியானத்துக்குள்ளே பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாப்புல. பட் மத்தியானம் வந்து இனிமேல் எடுக்கவே முடியாது, பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. என்ன பண்ணுறதுன்னே தெரியல எங்களுக்கு. எவ்வளோ முயற்சியெல்லாம் பண்ணி பார்த்துட்ருக்குறோம். எங்களுக்கு இது நடந்துச்சுன்னா வேலையில் பிரச்சனை இருக்காது. இல்லைன்னா வேலையில் நிறைய பிரச்சனை வருது. ஏற்கனவே நேற்று நைட்டு வேலை பார்க்க முடியல, இன்றைக்கி நைட்டு வேலை பார்க்க முடியல. இனிமேல் அடுத்த வாரமும் மறுபடியும் வரணும்னா ரொம்ப கஷ்டம். அதுக்காக இது முடிச்சு கொடுத்தா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறோம். முயற்சி பண்ணிகிட்ருக்கோம்.